வானூர்தி விபத்து என்ற சோகத்திலும் சோகமாக லண்டனில் குடியேற சென்ற ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 குழந்தைகள் உட்பட 5 பேர் உயிரிழந்த நிகழ்வும் அவர்கள் எடுத்துக்கொண்ட கடைசி செல்ஃபி படமும் இதயத்தை உலுக்குவதாக உள்ளது. அகமதாபாத்தில் நேற்று நடந்த வானூர்தி விபத்தில் ஏர் இந்தியா வெளியிட்ட தகவலின் 169 இந்திய பயணிகள், 61 வெளிநாட்டு பயணிகள் மற்றும் 2 வானோடிகள், விமான பணியாளர்கள் 10 பேர் என மொத்தம் 242 பேர் பயணம் செய்தனர். அந்த 242 பேரில் ஒருவர் தவிர 241 பேர் உயிரிழந்ததாக ஏர் இந்தியா அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. இந்த விபத்து வானூர்தியில் பயணித்தவர்களின் நம்பிக்கையை பறித்து அவர்களின் குடும்பத்தாருக்கு ஆறாத காயத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதில் ஒன்றுதான் ராஜஸ்தானைச் சேர்ந்த பிரதீக் ஜோஷியின் குடும்ப மரணம். ராஜஸ்தானின் பன்ஸ்வாரா பகுதியைச் சேர்ந்தவர் பிரதீக் ஜோஷி. மனைவி, குழந்தைகளை பிரிந்து கடந்த 6 ஆண்டுகளாக லண்டனில் மென்பொருள் வல்லுநராக பணியாற்றி வந்தார். இந்நிலையில் புதிய வாழ்க்கையை தொடங்கவும் மனைவி மற்றும் 3 குழந்தைகளின் கனவுகளை நிறைவேற்றவும் குடும்பத்தினர் அனைவரையும் லண்டனுக்கு அழைத்துச் செல்ல முடிவு செய்தார். அதற்காக மருத்துவரான அவரது மனைவி கோமி வியாஸ் 2 நாட்களுக்கு முன்புதான் பணிபுரிந்த மருத்துவமனையில் இருந்து பிரியாவிடை பெற்றார். பின்னர் பெரும் கனவுகளை சுமந்து ஏர் இந்தியா வானூர்தியில் ஏறி அமர்ந்த அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தினரும் நல்வாய்ப்பு கேடாக வானூர்தி விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்தனர். வானூர்தியில் அமர்ந்து பிரதீக் ஜோஷி, அவரது மனைவி மற்றும் 3 குழந்தைகளுடன் எடுத்துக்கொண்ட கடைசி செல்ஃபி புகைப்படம் காண்போரின் இதயத்தை உலுக்குவதாக உள்ளது. கணவன் மனைவி இருவரும் லட்சியவாதிகள், கடின உழைப்பாளிகள், இருவரும் நன்கு படித்தவர்கள், குழந்தைகளுக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் என்று அவர்களது நண்பர்கள் சோகத்துடன் தெரிவித்தனர்.